ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் அடை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய அடை ரெசிபி வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி ஒரு 3 ஹவர் ஊற வச்சுக்கலாம். இது கூடயே உங்களுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரிசி ஊறின அப்புறம் நம்ம கிரைண்டரில் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து போட்டுடலாம். இது நல்லா கிரைண்ட் ஆகட்டும். இது ரொம்ப ஸ்மூத்தாக கிரைண்ட் பண்ணிடக்கூடாது. இது எந்த பதத்தில் எடுக்கணும்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கொஞ்சம் அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். ஒரு 15 to 20 minutes நான் கிரைண்ட் பண்ணியிருப்பேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். அப்புறம் ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாவுக்கு தேவையான தாளிப்பு பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட 2 பல்லு பூண்டு இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் சின்ன சின்ன பீசஸாக கூட கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு தவா வச்சுட்டு தவா காஞ்சதும் இந்த மாதிரி 1.5 கரண்டி அளவு மாவு ஊற்றிட்டு இந்த மாதிரி திக்காக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. தோசை மாதிரி ரொம்ப மெலிசாக இருக்கக்கூடாது, அடை கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும்.
இப்போ கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். ஒரு சைட் குக் ஆனவுடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சைட் நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம அடையை டேர்ன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்க்குறதுக்கே. சாஃப்டாகவும் இருக்குது, கிறிஸ்பியாகவும் இருக்குது. நீங்கள் இதே மாதிரி மெஷர்மெண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.